ஹேய், என்ன எல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? ஓ, இன்னைக்கு சண்டே இல்லை, ஒருவேளை சிக்கன் வாங்க டைம் ஆயிடுச்சோ? டைம் ஒன்றும் அவ்வளோ ஆகலையே. கேட்குறேன்ல, காலங்காத்தால சண்டே அதுவுமா? ஆ, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இன்னைக்கு சண்டேங்கிறது பிரச்சனை இல்லை, நாளைக்கு என்ன நாள்?
ஆ, இன்னைக்கு சண்டேனா நாளைக்கு மண்டே. ஆ, மண்டே.
நாளைக்கு டே இல்லை, இயர்.
அப்புறம்
அதுவும் நியூ இயர்.
அதுக்கு என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, நீங்க எல்லாரும் பிளான் பண்ணுங்க, நான் தூங்கத்தை கண்டினியூ பண்றேன்.
ஏய், சண்டே நைட்டு நியூ இயர் வருது, ஏதாவது பெருசா பிளான் பண்ணோம்ல, எழுந்துரு.
அப்பா அம்மா, அப்பா தூங்கி அத்த வருஷம் தான் எழுந்துக்க போறாரு.
இது பழைய ஜோக்குடா.
அப்பா, இவன் நம்ம குடும்பத்துக்கு தேவையா?
அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ என்ன, சண்டே நைட் அதுவுமா நியூ இயர் வந்துருச்சு, குடும்பத்து கூட என்ன கொண்டாடுறது? இதுவே நான் பேச்சுலரா இருந்திருந்தா இந்த நியூ இயரை அதுவும் சண்டே அதுவுமா செம்மையா கொண்டாடி இருப்பேன்.
அப்பா, அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி நியூ இயர் அப்ப என்ன பண்ணீங்க?
அது நமக்கெல்லாம் இந்த வருஷம் கல்யாணம்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சுருந்துருப்பேன்.
இப்ப என்ன யோசிப்பீங்கப்பா?
அது கல்யாணம் ஆகாமலே இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சுன்னு இருந்திருப்பேன்.
ம், இப்படியே யோசிச்சுட்டு இரு. நான் மட்டும் கொஞ்சம் யோசிச்சிருந்தேன்னு வை, உனக்கெல்லாம் கல்யாணமே ஆயிருக்காது.
சரி சரி, ஆரம்பிக்காதுங்க. எங்க சண்டையை விட அவங்க ரெண்டு பேரும் சண்டை அதிகமா இருக்குப்பா.
இந்த வருஷத்துல இருந்து சண்டை போடாம இருங்கப்பா.
நீ எல்லாம் சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. பட் பரவாயில்ல, இந்த வருஷத்துல இருந்து நான் சண்டை போடாம இருக்கேன்டா. ரெசல்யூஷன்ரா.
போன வருஷம் நியூ இயர்க்கு இதே மாதிரி ஒரு விஷயம் சொன்னியே, ஞாபகம் இருக்கா?
போன வருஷமா நானா?
ம், ஆமா.
நான் என்ன ரெசல்யூஷன் இருக்குமா?
அவன் அவன் நியூ இயர்க்கு ரெசல்யூஷன் எடுத்தா ஃபாலோ பண்ணதான் மறந்துடுவான்.
அப்படி இருக்குமோ?
ஆனா இவரு நியூ இயர்க்கு என்ன ரெசல்யூஷன் எடுத்தோன்றதே மறந்துட்டாரு.
நானும் அப்படிலாம் யோசிக்கல. யாரு மறந்தா? சரி, கோட்டெல்லாம் அழிச்சிரு. இந்த வருஷம் நியூ இயருக்கு என்ன ரெசல்யூஷன் எடுக்கணும்னு சொல்லு. அதை நான் எப்படி ஃபாலோ பண்றேன்னு மட்டும் நீ பாரேன். சொல்லு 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 சொல்லு. கமான், சொல்லு சொல்லு சொல்லுடா.
அப்பப்பா நான் சொல்றேன் நான் சொல்றேன் ம் வீட்டில் நானும் அகிலும் மட்டும்தான் மம்மிக்கு ஹெல்ப் பண்றோம். நீங்க ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்க கூட மாட்டேங்கிறீங்க. இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க மட்டும்தான் ஹெல்ப் பண்ணணும்.
இவ்வளவுதானே? இந்த வருஷம் இந்த ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ணி எப்படி தீயா வேலை செய்ய போறேன்னு நீ பாரேன்.
ம் ம்
ம் பார்க்க தானே போறேன்.
அம்மா, நீங்க என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
அகில், அம்மா சும்மாவே கோவப்பட மாட்டாங்க, நம்மள அடிக்க மாட்டாங்க.
சூப்பர் ஆழியா. அப்படியே உன்னோட ரெசல்யூஷன் என்னன்னு கொஞ்சம் சொல்ல
ஆழியாவோட ரெசல்யூஷன் நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆழியா வால்தனம் பண்ண மாட்டா, அகில் கூட சண்டை போட மாட்டா, சொன்ன பேச்செல்லாம் கேப்பா, சமத்தா இருப்பா.
ம், அடடா, ஆத்தாடி, அப்படியா ஆழியா? என்ன சொல்ற?
எனக்கு ஓகே தான் டீல்.
நான் என்ன பண்றது?
அகில், நீ பெட்ல பாத்ரூம் போகாம இரு, அதுவே போதும்.
அம்மா
சரி, ஓகே. அகில் வந்து ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாது, ஆழியா கூட சண்டை போடாம இருக்கணும், ஓகேவா?
சூப்பர்.
இப்ப எல்லாருக்கும் ரெசல்யூஷன் வந்துருச்சுல? இந்த வருஷத்துல அவங்கவங்க ரெசல்யூஷனை யார் கரெக்டா இயர் எண்ட் வரைக்கும் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு என் சைடுல இருந்து சூப்பரான கிஃப்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்த வருஷம் நியூ இயர் செலிப்ரேஷனை எப்படி பண்ணணும்னு அவங்களே பிளான் சொல்லலாம். டீலா?